கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளின் சிந்தனைக்காக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40வது அதிகாரம் 31வது வசனம். ஏசாயா 40:31. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து என்று பார்க்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறதுனால் நாம் ஒரு நாளும் சோர்ந்து விட மாட்டோம், தோய்ந்து விட மாட்டோம். நான் ஒரு உதாரணமாக ஒரு கதையை சொல்ல விரும்புகிறேன். நாம் ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஒரு பஸ்ஸிற்காக சிறிது நேரம் நாம் காத்திருக்கிறோம். ஒரு 3 மணிக்கு வர வேண்டிய பஸ், நாம் ஒரு 2:45 இருந்தே அந்த பஸ் வரும் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். ஆனால் 4 மணி ஆகியும் அந்த பேருந்து வரவில்லை. 5 மணி வரை பார்க்கலாம் என்று பேருந்து வரவில்லை. அப்போது நம்மை அறியாமலே நமக்குள்ளாக ஒரு சோர்வு வந்து, ச்சே என்ன எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது அப்படின்னு சொல்லி மனதுக்குள்ளாடியே நாம் திட்டிவிட்டு சோர்ந்து மிகவும் ஒரு கஷ்டமான இருதயத்தோடு அந்த இடத்தை விட்டு கடந்து செல்வதை நம்மால் ஒரு கதையின் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும். இல்லாவிட்டால் ஒரு மனிதனுக்காக நாம் காத்திருந்து குறித்த நேரத்தில் அந்த மனிதன் வராவிட்டால் நம்முடைய மனசு நம்மை அறியாமலே ஒரு கஷ்டத்தை சந்திக்கும். அப்படியாக இல்லாமல் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய சமூகத்தில் வந்து ஒரு நிமிடமோ 2 நிமிடமோ இல்ல சில மணி நேரங்களோ பல மணி நேரங்களோ நாம் கர்த்தருடைய சமூகத்தில் வந்து காத்திருந்தால் அவர் ஒருபோதும் நம்மை வெறுமையாக விடமாட்டார். அவருக்கு காத்திருப்பதினால் நம்மால் ஒரு புது பலனை அடைய முடியும். இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் கழுகுகளை போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள் என்று. இந்த உலகத்தில் எப்பேற்பட்ட பலவிதமான பறவைகள் இருந்தாலும் இந்த கழுகானது எவ்வளவு உயரே மேலே மேலே பறக்க முடியுமோ அவ்வளவு மேலே பறக்கும். அது தன்னுடைய வயதான நேரத்தில் தன்னுடைய முடிகள் எல்லாம், அதாவது தன்னுடைய இறக்கைகள் எல்லாம் விட வேண்டிய நேரத்தில் எவ்வளவு உயரமான கண்மலை இருக்கோ அங்கு சென்று தன்னை தன்னுடைய அலகினாலே கொத்தி கொத்தி தன்னுடைய இறக்கைகளை எல்லாம் அது கீழே தள்ளிவிட்டு தன்னுடைய புதிய இறக்கைகள் முளைப்பதற்காக காத்திருக்கும். சோ அந்த காத்திருப்பதற்கு ஒரு நாளும் வீணாகி போகாது. இந்த பழைய இறக்கைகளை வைத்து தன்னால் பறக்க முடியாமல் சக பறவைகள் வந்து தன்னை கொத்தி கொன்றுவிட வேண்டிய நேரத்தில் அது உயரமான, எந்த ஒரு கழுகும் தன்னை காணாத ஒரு உயரமான கண்மலைக்குள்ளாக சென்று அது தன்னுடைய புதிய இறக்கைகள் முளைப்பதற்காக காத்திருக்கும். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் வரும்போது நாம் மனிதர்கள் முன்பாக சென்று தலை குனிந்து நிற்காமல் கர்த்தருடைய சமூகத்தில் நாம் வந்து ஆனால், அவருடைய சமூகத்தில் நாம் காத்திருப்போமானால், நம்முடைய நேரத்தை செலவழிப்போமானால், அவர் நமக்கு புது பெலனை தந்து அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்மை கடத்தி விடுவார், தூக்கி விட அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆகவே நாம் எந்த சூழ்நிலையிலும் ஒரு மனிதனுக்காக காத்திருக்காமல் கர்த்தருக்காக காத்திருந்து அவருடைய பெலனை அடைவோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் எவ்வளவு ஓடினாலும் இளைத்து போக மாட்டார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள் என்று சொல்லுகிறது. நாமும் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருக்காக காத்திருப்போம். கர்த்தர் நம்மை நடத்துவார். இந்த வார்த்தைகளின் மூலம் கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.